உங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமா? பிரதமர் மோடி அவரோட பிரதமர் பதவியிலிருந்து பதவி விலக போறாராம்ப்பா. ஏன்னா அவருக்கு 75 வயசு ஆக போகுதுல, அதனால இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ண போறாராம். இப்படி நான் சொல்லலை, மோகன் பகவத்தே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் ஊட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். RSS தலைவர் மோகன் பகவத் அவர்கள் வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழால ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசியல்வாதிகள் எல்லாருமே அவங்களோட 75 வயசுல வந்து ரிட்டையர் ஆயிடணும். 75 வயசுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து முக்கியமான பொறுப்பு இருக்கக்கூடாது. 75 வயசுலேயே அவங்க ரிட்டையர் ஆயிடுறதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொத்தாம் பொதுவாக இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொன்னாருங்க. இதை வந்து கேட்டுட்டு எதிர்கட்சிகள் எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, மோகன் பகவத் அவர்கள் யாருக்காண்டி இந்த கருத்தை சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுதா? வேற யாருக்கு? பிரதமர் மோடிக்கு தான். ஏன்னா பிரதமர் மோடிக்கு வர செப்டம்பர் மாதம் 75 வயசு ஆக போகுது. அதனால இவர் என்ன சூசகமாக சொல்லியிருக்காரு, 75 வயசுக்கு அப்புறம் மோடி வந்து பிரதமர் பதவியில வந்து இருக்க முடியாது, அவர் வந்து பிரதமர் பதவியில இருந்து விலகணும் அப்படின்றதான் மோகன் பகவத் அவர்களே சூசகமாக சொல்லியிருக்காருப்பா. அதனால கூடிய சீக்கிரம் பிரதமர் மோடி வந்து அவரோட பதவியிலிருந்து விலக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு ஒரு சில பேர் உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா எதிர்கட்சிகள் இந்த மாதிரி பகல் கனவு வேணா கண்டுக்கலாம், பிரதமர் மோடிலாம் அவரோட பதவியில இருந்து விலகிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் 75 வயசு ஆனதுக்கப்புறம் முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடாது, 75 வயசு ஆனதுக்கப்புறம் ஓய்வு பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான சட்டமுமே இல்லை. இவ்வளவு ஏன் 2009 என்ன ஆச்சு அப்படின்னா, பாஜக அத்வானி அவர்களை தான் பிரதமர் வேட்பாளராக வந்து முன்னிறுத்தினாங்க. அப்போ அத்வானி அவர்களுக்கு எவ்வளோ வயசுன்னு பார்த்தீங்கன்னா 82 வயசு. பாஜகவில் 75 வயசுக்கு மேலாயிட்டா அவங்களுக்கு முக்கிய பொறுப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் இருந்துருந்துச்சு அப்படின்னா, அப்போ எப்படி அத்வானி அவர்களை 82 வயசுல பிரதமர் வேட்பாளராக வந்து அறிவிச்சிருப்பாங்க? எப்படி அப்போ மட்டும் அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கும்? இதையெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது பாஜகவில் அந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லி. இப்போ சும்மா எதிர்கட்சிகளே அவங்க இஷ்டத்துக்கு வந்து கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. பாவம் அவங்கள நினைக்கும் போது கொஞ்சம் பரிதாபமாக தானங்க இருக்கு. ஏன்னா அவங்களும் பிரதமர் மோடியை எப்படியாவது வீழ்த்திடணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ பிளான் போட்டு ட்ரை பண்றாங்க. ஆனால் அதுதான் நடக்கவே மாட்டேங்குதே. அதனால எதிர்கட்சிகள் முடிவு பண்ணிட்டாங்க போல, மோடி மட்டும் எலெக்ஷன்ல எத்தனை தடவை நின்னாலும் அவரை வந்து வீழ்த்தவே முடியாது, அதனால பேசாம அவராகவே பதவி விலகி போயிடட்டும், இதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா இப்போ இஷ்டத்துக்கு புது பிளானை வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்களாங்க. ஆனால் பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்க பிளான் பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணவே மாட்டாங்க. இப்போ அடுத்து 2029 தேர்தல் வரப்போகுது அப்படின்னா அடுத்து யாரை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்த போகிறோம் அப்படின்றத அவங்க முன்னாடியே வந்து முடிவு பண்ணிடுவாங்க. இப்போ 2029 தேர்தலுக்கு முன்னாடியே பிரதமர் மோடி தான் பிரதமர் வேட்பாளராக வந்து முன்னிறுத்தணும் அப்படின்னா அவங்க அதுக்கு தகுந்தாப்புல வந்து பிளான் பண்ணிக்குவாங்க. இல்லை அடுத்து ஒரு புது தலைவரை வந்து உருவாக்கணும், வேற ஒரு தலைவரை தான் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தணும் அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல பிரதமர் மோடியே இதை வந்து சந்தோஷமா ஏற்றுக்கிட்டு, சரிப்பா இவ்வளோ நாள் நான் வந்து கட்சிக்காண்டி உழைச்சேன், இப்போ வந்து புது தலைவர் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சந்தோஷமா விட்டு கொடுத்துட்டு போயிடுவாரு. இதுதான் பாஜக கட்சியோட அழகே. ஆனால் இந்த ஒரு விஷயம் புரியாம இங்க உள்ள ஒரு சில பேர் பிரதமர் மோடி பதவி விலக போறாரு, அவர் வந்து ஓய்வு பெற போறாருன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு கிளப்பி விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா எதிர்கட்சிகள் வந்து விட்டா அவங்களோட சொந்த செலவுலயே சூனியம் வச்சுக்குவாங்க போலங்க. இப்ப எதிர்கட்சிகள் இந்த மாதிரி பிரதமர் மோடி பதவி விலக போறாரு, ஓய்வு பெற போறாருன்னு சொல்லிட்டே வந்துட்டு இருந்தா பாஜக என்ன பிளான் பண்ணுவாங்க? அப்ப பிரதமர் மோடியை பார்த்து எதிர்கட்சிகள் பயங்கரமா பயப்படுறாங்க. இவரை எப்படியாவது பதவி விலக பண்ணிடணும், இவர் வந்து ஓய்வு பெறணும் அப்படின்றதுதான் அவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க. அப்ப வந்து பிரதமர் மோடியை விடக்கூடாது, அடுத்த எலெக்ஷன்லையும் அவரை தான் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தணும்னு சொல்லிட்டு பாஜக இந்த மாதிரி மாத்தி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுவே எதிர்கட்சிகளுக்கு பயங்கர வினையா வந்து மாறிடும். அதனால பாஜக அமைதியா இருந்தா கூட எதிர்கட்சிகள் சும்மா இல்லாம அவங்க பிரதமர் மோடிக்கு எதிராக மாஸ்டர் பிளான் போடுறேன்னு சொல்லிட்டு இவங்களே பிஜேபிக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருவாங்க போலங்க. இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது அப்படித்தான் வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.